ரசூலுல்லாவுக்கல்லா எப்படியெல்லாம் எப்படி எல்லாம் கொடுத்தா தெரியுமா ரசூல்லா ஒரு பணக்காரர் ஒரு செல்வந்தர் ஃபர்ஸ்ட் சோதனை தெரியுமா ஹதீஜா அம்மாவோட இருக்க போல ஒரு பெரிய பிஸ்னஸ் பெரிய பிஸ்னஸ் அந்த அம்மா பெரிய சல்லிக்காரால் அந்த அம்மா பெரிய சல்லி மாஷா அல்லா அற்புதமான குடும்பம் ஆறு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறாங்க அமர்கலமா ஓடுது அல்லா முதல்ல கேட்டது என்ன ரசூல்லாவல்லாம் ஏழையாக்கின ரசூல்லா ஒரு ட்ரெஸ்ஸோட ஈராக் வைக்க போனாங்க

சின்ன சின்ன குழந்தைகள் உங்களுக்கு உங்கள் பொண்டாட்டி மௌத்தாகினா அந்த எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க ஜனாசிங்க கொஞ்சம் யோசிங்க இன்னைக்கு ராத்திரி உங்க மனைவி சின்ன சின்ன குழந்தைகள் நீங்க பெரிய சின்ன சின்ன பிள்ளைகள் அவங்க சின்ன வயசு மனைவி போனா வீட்டுல ரோட்ல போனா ஏச்சி வீட்டுக்கு வந்து அரிக்கிறாங்க ரோட்ல போனா அவர் சொல்ற பிரச்சாரம் அவருடைய பணம் இல்லை இப்ப அவர் நிறைய தர்மம் பண்ணிட்டாரு மக்களுக்கு நிறைய கொடுத்துட்டாரு ஜஸ்ட் ஒரு சாதாரண கொண்டு ஒரு பெரிய பணக்காரர் அவருக்கு அவருக்கு பணம் என்னன்னு என்னன்னு தெரியும் தெரியும் கொடுத்துட்டு கொடுத்துட்டு தான் எடுத்தான் சின்னத்தில் பறக்க வாப்பா இல்லை ஃபர்ஸ்ட் சோதனை கல்பு ரெடி உமா உல படிச்சு என்ன அந்த பிள்ளைய விட்டுட்டு போயிட்டாங்க ஃபைனலாக முழுக்க வந்தால் அவங்களுக்கு

என்ன பண்ணேன் அவங்க மாப்பிள்ளை கேட்கிறாங்க அலிமத்து சாதி எடுக்கவா என்ன செய்ய பரவாயில்லை எடுங்கன்றார் என்ன செய்ய வேற இப்ப போறதுக்கு அப்படி எடுத்துட்டு போன ரசூல்ல அப்படி எடுத்துட்டு போன ரசூல்ல ரசூலுல்லா வளர்ற நேரம் தாத்தாட்ட போய்த்து தாத்தா இப்படி எல்லாம் பிரச்சனை தாத்தான்னு சொல்ல ஒரு தாத்தா இல்ல எட்டி பார்த்து கவலையை சொல்ல ஒரு தம்பி இல்ல ஒரு நானா இல்ல யாருமே இல்ல அலிமத்து சாதி அவடைய வீட்டுல ரசூல்ல வளர்றாங்க வேற ஒரு பால் கொடுக்கறாங்க எட்டி பார்த்தா உமாவும் இல்ல வாப்பாவும் மவுத்து உம்மாவும் இல்லை உறவுகளும் இல்லை அதனோட அல்லா வளர்த்து எடுக்கிறான் இப்படி அல்லா கல்வி ஸ்ட்ரெங் படுத்துறான் அல்லாவுடைய தூர் அப்படி அப்படி எல்லாம் வர்ற நேரம் நிறைய கொடுக்கிறான் பணத்தை ஒழுக்கத்தோட வாழ்றார் நேர்மையா நடக்கிறார் அல்லா ஒன்றை கொடுக்கிறான் ஹதீஜா அம்மாவை எடுக்கிறான் ஒரு வருஷத்துல மூணு அட்டாக் அட்டாக் மாதிரி வரலாறு அடி வந்து அடிச்சிட்டே இருக்குமென்று ஒரு அட்டிக்கு மேல அடுத்த அடி அல்லா உங்களை நேசிக்கிறான் அல்லா உங்களை நேர்மையான வல்லாஹி கதவை திறப்பான் வல்லாஹி கதவை திறப்பான் அல்லா அப்படி இல்லையா ஒரே ஆண்டி ஆயிஷா நாயிட்டு கேட்டாங்க ரசூல் அல்ல என்ன சொன்னாங்க கஷ்டமான நாள் பேசிட்டு இருக்கிறாங்க சும்மா பேசுறாங்க ஆஷா நாய் ரசூல் ஆஷா நாய் சொன்னாங்க யார் ரசூல் அல்ல உகது நாள் தானே உகது நாள் தானே ஏன் உகது நாள்ன்றாங்க ரசூல்லாக்கு பல்லாள் ரத்தம் இந்த ஆள் ரத்தம் ரசூல்லா மயங்கி விழுந்துட்டாங்க ஆல்மோஸ்ட் எல்லாரும் மௌத்துன்னு நினைச்சாங்க ரசூல்லா மௌத்துன்னு நினைச்சாங்க அதனால ஆயிஷா நாளைக்கு தெரிஞ்சது மதியம் நான் வரலாறு சொன்னாங்க யாரோ சூழல்லா யாரோ சூழல்லா நாள் ரசோலா சொன்னாங்க இல்ல தாயிஃப்ல நான் ஓட ஓடே நான் அடிச்சாங்களே அதான் கவலை நாளோலா உகது இல்ல ஆயிஷா உகது இல்ல அன்றைக்கு நான் தனியே உகதுல நிறைய பேர் பல்லு உடைஞ்சிச்சு தாயிஃப்ல நான் உங்கள்கிட்ட போய் கெஞ்சினேன் இஸ்லாத்து சொன்னேன் யாருமே இல்லை ஓட விட்டு அடிச்சாங்க அவர் உளுந்தார் ரசோல்லா உளுந்தார் அது நடந்த ஆண்டுதான் அபூ தாலிப் செத்து போறார் அபூ தாலிப் மரணிக்கிறார் அந்த ஆண்டு அதே ஆண்டு தான் ஹதீஜா அம்மா மூத்தாகிறாங்க அல்லாவுடைய நல்லடியார் அல்லா கல்வி படுத்தலாம் படியுங்க இது ஒரு ஒரு வாழ்க்கை வாழ்க்கை என்பது ஜேர்னி ஏண்ட லைஃப்ல அடுத்தது என்னென்ன நடக்க போகுது தெரியும் அல்லாஹி பெருசா நடக்கும் அது உண்மை அது உண்மை அல்லா நேசிச்சா பெருசா நடக்கும் உங்க வாழ்க்கையில பெருசா நடக்கும் வல்லாகி நீங்க நேசிக்கிறதெல்லாம் எல்லாம் எடுத்து கேட்பான் சொர்க்கம் வேணுமா நான் வேணுமா அது வேணுமான் அல்லா கேட்பான் பதிலை ரெடி பண்ணுவதுக்கு தான் இந்த களம் அல்லாவுடைய நல்லடியார் இது வாழ்க்கை நடந்தே ஆக வேண்டியது இது நடந்தாகும் யாருக்கும் தப்பே இல்லாத ஒரு முழுமீன இதை நம்புறான் அடுத்த நாள் சுகம் இல்லை அடுத்த நாள் இறைவனுடைய அன்பால் சுகம் அனுபவிக்கப் போறீங்க அல்லாஹோட பேசி சுகம் அனுபவிக்கப் போறீங்க இது அடுத்த நாள் என்னாச்சு ஒரே ஆண்டி அம்மா வீட்டுக்கு வந்த அமைதிப்படுத்துறவங்க அவங்க வெளியே போன அபூத்தாலி வந்து நிப்பாரு குறைஷிகள் சும்மா இருப்பாங்க அபூத்தாளி முன்னாடி வந்த அப்ப பொண்டாட்டியை இழந்துட்டாங்க சின்ன சின்ன குழந்தை வீட்டுக்கு வந்தால் எப்படி இருக்கும் வெளியே போனா பிரச்சாரம் பண்ண அடி ரசுல்லா கேச்சு பலத்தை இப்ப ஏழாவது மட்டும் தாய்ஃபில் போய் பார்க்குறாங்க அங்கேயும் அடிச்சு காயப்பட்டாங்க தாய்ஃபன்டா ஒரு நூறு கிலோமீட்டர் மக்காவில இருந்து ஊரட் மாத்தி பார்க்குறாங்க சொல்லி பார்க்குறாங்க ரசூலா எப்படி போனாங்க தெரியுமா நானும் நீங்களே செய்ய மாட்டேன் அஜிக்கு வருவாங்க அந்த மக்கள் எப்படி வருவாங்க ட்ரெஸ் எல்லாம் கட்டிட்டு தானே கேபத்துல இது பண்ணுவாங்க ரசுல்லா கூடாட்ட போய் கேட்பாங்க நான் அபி தெரியுமா ஏத்துக்கொள்வீங்களா சுபா நல்லா ஒரு பணக்காரர்லா உடைய நல்லடியார்களே கூடாரத்தில் போய் நான் நபி என்னை ஏற்றுக்கொள்வீங்களா நான் சொல்றது தெரியும் இதுதான் ஆரம்பம் இதுதான் ஆரம்பம் அல்ல அப்படியே நல்லடியார்களே அவங்க கொண்டு போய் என்ன செஞ்சாங்க பள்ளத்தாக்கில் போட்டாங்க எலை கொலைகளை சாப்பிட்டார்கள் சூழல அடுத்த சோதனை பணக்காரர் சாபாக்கள் சொட்டாங்க நாங்கள் பச்சை புழுக்க போட்டோம் மரங்களை சாப்பிட்டு நானும் நீங்களும் வல்லா இந்த இடத்துக்கு வரல மரங்களை சாப்பிட்டு புழுக்க போட்டோம்ன்றாங்க எங்களை அடக்கி வச்சாங்க வரக்கூடாதுன்றாங்க எல்லாம் நடக்குதல்ல இப்படி ரசூல்ல ஒன்றுக்கு மேல் ஒன்றுக்கு மேல் ஒன்று எல்லாத்துக்கும் மேலாக ஒரு தெரியுமா கண்ணு முன்னாடி ஒரு மகளை அடக்கிட்டு வந்தா அடுத்த மகள் அடுத்த மகன் மவுத்து ரசூல்லா மவுத்தாக முன்னாடி ரசூல்லாவுடைய ஆறு பிள்ளைகள் மவுத்தாயிட்டாங்க ஒரு வாப்பாவுக்கு ஆறு ஜனாசாவுக்கு குழந்தையிட ஜனாசாவுக்கு கலந்து நீங்க நினைக்கிறீங்களா அது சாதாரண விஷயம் என்று அல்லாஹுடைய வாப்பா உயிரோடு நிற்கிறார் அவருடைய ஆறு பிள்ளைகளுடைய ஜனாசாவுக்கு அவர் குழந்தை கொழந்து ஃபாத்திமா ஃபாத்திமாரி ஜனாசாவை தவிர ஆறு பிள்ளைகளுக்கு ஜனாசா தொலை வைக்கிறார் ஆறு பிள்ளைகளை கபரில் போய் அடக்கிறார் நீங்க நினைக்கிறீங்களா இது சாதாரண வழி என்று இது சாதாரண வருத்தம் என்று அவர் ஒவ்வொரு இரவும் இறைவனோட நெருங்கினார் இதுதான் பாடம் அல்லாஹுடைய இதுதான் துனியா ரசுலாட்ட வந்து ஒரு ஆள் சொன்னார் யா ரசல்லா நான் நல்லாவே நேசிக்கிறேன் தான் சொல்றியா ஆமா நான் அல்லாவை உங்களை நேசிக்கிறேன் கடல் அலை வருவது போன்ற பிரச்சனை வருமென்றாங்கிற சொல்லலாம் ஏன் அவங்களுக்கு வந்துச்சு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அதனால் நான் சொல்கிறேன் வாழ்க்கையில் புள்ளைகள் எல்லாம் போச்சு எல்லாத்துக்கும் பூரம் வீடு வாசல் எண்டி இருந்த ஒரு பூமி அதை விட்டே போ சொன்னான் அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துட்டு ரசுல்லாக்கு எல்லாத்தையும் கூட ஒன்று விருப்பம் பைத்துல்லா அல்லாஹுடைய தூதர் பறக்க பறக்கப்போக்கில் அல்லாஹ் அடையாளத்தை வச்சான் ஆமுல் ஃபீல் யானை ஆண்டு யானைகள் வந்து காபாவையா ஒட்டைக்கிறதுக்கு வந்து ஆண்டு தான் ரசூல்லா பிறக்கிறாங்க ரசுவலாட இயல்புலேயே காபத்துல்லாவோட ரசூல்லாவுக்கு ஒரு இறக்கம் புகாரில் ஒரு ஹதீஸ் வருவது மக்காவில் ஒரு கல் இருக்குது அவர் சாதாரண மனிதர் ஹஹி அசதி புகாரில் வருது நான் கடந்து போவேன் அந்த கல் எனக்கு சலாம் சொன்னது வளமையாக சொல்லும் அசலாமு ஆலைக்கும் அவர் நபி அப்போ மக்காவுல அல்ல அந்த அடையாளங்கள் ரசூல்லாக்கு ஆரம்பத்திலே காட்டின ரசூல பிறகு சொல்கிறாங்க பிறகு சொல்றாங்க ஹஜூர் லாஸ்வதுடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியும் ஹஜூர் லாஸ்வதை யார் தூக்கிறது தெரியும் அல்லாவுடைய நேரில் பெரிய விஷயங்கள் மக்கள் இருக்கு அந்த ரசூலோடைய கல்பு மக்காவில் பறி போயிருந்துச்சு ரசூலை திரும்பி பார்த்துட்டு தான் போனாங்க காபா ஒன்னை விட்டு போயில இன்றைக்கு ஹரத்துக்கு போற எனக்கும் உங்களுக்கும் காபத்துள்ளாவை பிரிய இயலாது இன்றைக்கு ஹரத்துக்கு போற எனக்கும் உங்களுக்கு அது போகணும் என்ற உணர்வு வருவது அல்லாவுடைய ரசூலுல்லா அந்த மண்ணில் பிறந்தவர் அந்த உணர்வோடு இருந்தவர் அவர் திரும்பி பார்த்து சொன்னார் உன்னை பிரிய முடியாது மக்கா என்றார் அல்லா சொன்னான் போக வேண்டும் என்றார் அல்லா அந்த ஊரை எடுத்தான் உடமை எடுத்தான் சொத்தை எடுத்தான் ஒரே ஒரு ட்ரெஸ்ஸோட போனார் மதீனாவுக்கு ரூல்ல நான் கேட்கிறேன் இது எல்லாத்தையும் விட வேற என்ன சோதனை வேண்டும்